ஐப்பசி கார்த்திகையில் அடமழை பெய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் என்னமோ அதிகமாக மழையவே காணோம், வெயில் தான் அடிக்குது. பாப்பா ரெண்டு பேரும் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பழைய சாப்பாடு வந்து கரைச்சி கொடுங்கன்னு கேட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே கரைச்சி கொடுத்துட்டேன். பிரியாணி எந்த அளவுக்கு லைக் பண்ணி சாப்பிடுவாங்களோ அதே அளவுக்கு எங்கள் வீட்டில் பழைய சாப்பாடும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் டியூஷன் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். இந்த குபேர பானை வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் வைக்கிறதுக்காக வாங்கணும்னு ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். அமேசான்லேயெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரேட்டு 550 ரூபா. தாமரை பல்லவி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சர்ச் பண்ணி பார்த்தேன். இவங்க கிட்ட ரேட்டு வெறும் 220 ரூபா தானுங்க. வைக்கோலெல்லாம் வச்சு பானையெல்லாம் உடையாத மாதிரி சேஃபாக அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. இந்த குபேர பானை இவங்க கிட்ட 9 கலரில் கிடைக்குது. நான் வந்து ஒரு 4 கலரில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, வீட்டில், பூஜை ரூமில் எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். ஒரு பானையில் அரிசி, பருப்பு, கல்லுப்பு இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் 1 ருபி காயின் வந்து வச்சு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. இது எதுக்காகனா கடன் இல்லாமல் இருக்கிறதுக்கும் லக்ஷ்மி கடாசமாக இருக்கிறதுக்கும். மார்க்கெட்டில் இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக்கில் இருக்குது. ஆனால் மண்பானையில் செஞ்சதை யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன், இன்ஸ்டாவில் ஐடியா டேக் பண்ணுறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இவங்க கிட்ட ரேட் ரொம்பவே கம்மி தான்.